எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உது செய்யப்பட்ட உறுப்புகள் மறுமையில் ஒளி வீசும் உறுப்புகளாக இருக்கிறது. மறுமையில் ஒளி வீசும் உறுப்புகள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உழு செய்வதை நான் பார்த்தேன். அப்போது அவர்கள் தமது முகத்தையும் கைகளையும் கழுவி கொண்டே தோள்பட்டை வரை சென்றார்கள். பிறகு கால்களை கழுவிக்கொண்டே கணுக்கால் வரை சென்றார்கள். பிறகு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமை நாளில் என் சமுதாயத்தினர் உழு செய்வதின் அடையாளமாக உறுப்புகள் பிரகாசிப்பவர்களாய் வருவார்கள். ஆகவே உங்களில் எவருக்கு உழுவில் தம் பிரதான உறுப்புகளை நீட்டி கழுவி தமது ஒளியை நீட்டிக்கொள்ள முடியுமோ அவர் அதை செய்து கொள்ளட்டும் என்று கூறியதை நான் கேட்டுள்ளேன் என்றார்கள். அறிவிப்பாளர் நஜம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம் 415வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.